அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. கும்பராசிக்காரங்க பொதுவாகவே நல்ல ஒரு தன்னம்பிக்கை நேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்கள மதிக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க தான். இவங்கக்கிட்ட தனி ஒரு சிறப்பு என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபடுறதா இருந்தாலும் அதில் இருக்கிற நல்லதை மட்டும் அதிகமாக எடுத்துக்கக்கூடியவங்க, கெட்டதை பற்றி அவ்வளோவா கவலைப்பட மாட்டாங்க. அதே மாதிரி சுதந்திரமான போக்கு கொண்டவங்க, எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ஜாலியாக பேசக்கூடியவங்க. இவங்க தனக்குன்னு ஒரு தனி விதியை வகுத்து அதற்கு தகுந்தாற மாதிரி செயல்படக்கூடியவங்க நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. அதிகமாக இவங்களெல்லாம் சம்பிரதாயத்தை கடைபிடிப்பாங்க. கும் நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய கும்பராசிக்காரங்களை நீங்களே பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து சம்பிரதாயங்கன்னா அவ்வளோ கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் அப்படி தான் செய்யணும், இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடியவங்க நம்மளுடைய கும்பராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, இந்த மாதத்திலேயே நிறைய கிரகநிலை மாற்றமும் ஏற்பட போகுது. சனி வக்ரக பயிற்சி ஏற்பட போகுது, அப்புறம் புதன் பூதாதிய யோகம் ஏற்பட போகுது. இதெல்லாம் என்ன ஒரு அற்புதமான பலன்கள் எல்லாம் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிருக்கு. எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு எந்த கடவுளை நீங்கள் வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் மூன்றாவது வாரத்தில் அமைந்திருக்கும் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார், சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், புதன் கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேது என கிரக நிலைகள் அடுத்த பதினைந்து நாட்களுமே இருக்குது. வேற கிரகநிலை மாற்றம் எதுவுமே இல்லை. இந்த கிரகநிலை மாற்றத்தினால நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பதினைந்து நாட்களும் சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியக்கூடிய சனி பகவான அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு சூரியன் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். தொழிலில் மிகப்பெரிய சாதனையை நீங்கள் நிகழ்த்த போகிறீங்க. அதே மாதிரி அரசாங்க வழியில் ஏதாவது ஒரு விருது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீண்ட நாட்களாக கவர்மெண்ட் வேலை வேணும் அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் உங்களுடைய செயலுக்காக ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விளையாட்டு வீரர்களாக இருந்தால் வெளிநாட்டில் வெ வெற்றி கொடி நாட்டி உங்களுடைய புகழ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சந்திரனின் இடப்பெயர்ச்சி சில சிக்கலான காரியங்கள் சிரமம் இல்லாமல் முடிவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கிறார். போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. போட்டி பந்தயங்களில் வெற்றி பெற்று பலரோட பாராட்டு உங்களுக்கு குவிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அரசாங்க வழியில் நிறைய உதவிகள் கிடைக்கும். பங்கு பரிவர்த்தனையில் ஏற்ற நேரமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. பங்கு பரிவர்த்தனையில் ஏதாவது முதலீடு செய்தீங்க அப்படின்னா இந்த டைமில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். நிலையான தொழிலுக்கு வலுவான அடித்தளம் இடு அமைப்பீங்க. அதே மாதிரி குரு நான்காம் இடத்துல இருக்கிறார். மனதில் நினைக்கும் காரியத்தை எளிதாக செய்து முடிப்பீங்க. அதனால் புதிய வீடு வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெலாம் நீங்கள் ஈடுபடலாம். மனை வாங்கி புதிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க, கண்டிப்பாக அதெல்லாம் கட்டலாம். அதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு நிறைய செலவுகளும் ஏற்படுவதற்கான காரியங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த செலவுகளெல்லாம் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். அதே மாதிரி சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். வியாபாரத்தில் புதிய தொழில் தொடங்கலாம், புதிய நுணுக்கங்களை கையாளலாம், புதிய வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். அதெல்லாம் நீங்கள் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தனத்தாலையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலையும் இதெல்லாம் நீங்கள் செய்து சாதிப்பீங்க. சனி ராசியிலேயே இருக்கிறார். வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்த பதினைந்து நாட்களுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு ஏழரை சனின்னு நடந்துகிட்ருக்கு. சனி பகவானும் உங்களுக்கு சாதகமாக இல்லாததுனால, உங்களுடைய ராசி அதிபதியும் சனி பகவான் தான். அதனால் உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ராகு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். தொழிலுக்கு இடையூறெல்லாம் அப்பப்போ ஏற்படும், கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையும் கொஞ்சம் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கேது எட்டாம் இடத்துல இருக்கிறார். தந்தையாரோட உடல் நலத்தில் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும், கவனமாக இருங்க. செலவுகள் உண்டாகலாம், கவனமாக இருங்க. முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. உடல் நலத்தை ரொம்ப அக்கறையாக பார்த்துக்க பார்த்துக்கங்க. ஏன்னா இந்த டைமில் அவருடைய உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க.
அதே மாதிரி ஜூன் பதினாறு பதினேழாம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது தொழிலை விரிவுபடுத்துகிற மாதிரியோ ஸ்கூல் காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரியோ இருந்தால் இந்த கும்பராசிக்காரங்க இந்த சந்திராஷ்டம நாட்களில், அதாவது ஜூன் பதினாறு பதினேழாம் தேதியில் இந்த மாதிரி புதிதாக ஏதாவது செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் அன்றைய தினம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் நம்மளுடைய கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்றாம் இடத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதனால முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். நினைத்ததை நிறைவேற்றுவீங்க. இதுவரை இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட செய்து முடிக்கிறதுக்கான யோகம்லாம் நம்மளுடைய கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது அமைந்திருக்கு. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் சனி பகவானால் ஜூன் பத்தொன்பதாம் தேதி சனியும் வக்கரகம் அடைவதனால சின்ன இதுனா வரையிலும் இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தை கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தம்பதிகளுக்குள்ளே இருந்த பிரச்சனை கூட நல்ல ஒரு முடிவுக்கு இருக்கும். அதே மாதிரி உடல்நிலையில் இருந்த பாதிப்புகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து ஜூன் பதினாறாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரித்த சனி ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் வக்கரகம் அடைவதனால் இதுவரை இருந்த பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனையும் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய காலகட்டமாக நம்மளுடைய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையிருக்கு. முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் பூமி, இடம் சம்பந்தமான சொத்துெல்லாம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. சிலர்லாம் புதிய க வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. புதிதாக தொழில் தொடங்கலாம், அதற்கான யோகமும் இருக்குது. வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். உங்களுக்கு ஜூன் பதினேழாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு துர்க்கை அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக அமையும். துர்க்கை அம்மனை மறக்காமல் வழிபட்டுட்டு வாங்க. கும்பராசியில் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம ராசிக்குள்ள சனி இரண்டாவது ராகு, எட்டில் கேது, நாலில் குரு என கிரக நிலைகள் இருந்தாலும் சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ ஏற்படும். மூணாம் இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாயாலோட உங்களுடைய முயற்சிகள் அனைத்துலேயும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய செயல்கள் அனைத்துலேயுமே நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு செவ்வாய் பகவானால் நடக்கும். வருவாயை அதிகரிப்பார் செவ்வாய் பகவான். ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கும் சுக்கிரனும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். இதுநாள் வரையிலும் இருந்த உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் கூட நல்ல ஒரு முடிவுக்கு வரும். ஜூன் பத்தொன்பதாம் தேதி சனி வக்கரகம் அடைவதனால நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூன் பதினெட்டாம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருந்த தடைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.